ஒரு பருந்தினுடைய முட்டை ஒரு காட்டு கோழிக்கூட்டில் வைக்கப்படுகிறது. அது ஒரு கோழி தான் அடை காக்கிறது. இந்த முட்டை பொரிஞ்சு கோழி குஞ்சுகள் வெளியே வருகிறது. அதுல இந்த சிறிய பருந்து குஞ்சும் வெளியே வருகிறது. வெளியே வந்த அந்த சிறிய பருந்து தன்னை ஒரு கோழியாகவே பாவித்து வாழத் தொடங்குகிறது. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய கோழி குஞ்சுகள் என்ன செய்கிறதோ அதைத்தான் இந்த பருந்து குஞ்சும் செய்கிறது. கோழி போல கொக்கரிக்கிறது, மண்ணை பிராண்டுது, புழுக்களை கொத்தி தின்கிறது, அப்படி சிறிய தொலைவு அப்படி பறக்கிறது. ஒரு கோழியாகவே வாழத் தொடங்குகிறது அந்த சிறிய பருந்து. திடீரென ஒரு நாள் வானத்தில் உயரத்தில் ஒரு பருந்து பறந்து வருவதை இந்த சிறிய பருந்து பார்க்கிறது. அது ரொம்ப ஆச்சரியம். உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய கோழி குஞ்சுகளை எல்லாம் அழைத்து, அதோ பார், உயரத்தில் பார், ஒரு பறவை பறந்து வருகிறது பார், ஆச்சரியமா இருக்கு பார். இந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் சொன்னதாம், இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை, அதுக்கு பேரு பருந்து, தன்னிகர் இல்லாத பறவை, அதுக்கு பல திறமைகள் உண்டு, ஆற்றல் உண்டு. அந்த பறவை உயர உயர அதால் பறக்க முடியும், அதுக்கு அந்த ஆற்றல் உண்டு. இப்ப இந்த சிறிய பருந்து கேட்டதாம், அப்படின்னா நம்மால் அப்படி பறக்க முடியாதா? அருகில் இருக்கக்கூடிய கோழி குஞ்சுகள் சொன்னதாம், நம்மால் அப்படி பறக்க முடியாது, நமக்கு அந்த திறமைகள் இல்லை, நம்ம எவ்வளவுதான் நினைத்தாலும் சிறிய உயரம்தான் பறக்க முடியும். கோழி குஞ்சுகள் ஒட்டுமொத்தமாக சொன்னதை கேட்ட அந்த சிறிய பருந்து தன்னை கோழியாகவே பாவித்து வாழ்ந்து வளர்ந்து கடைசியில் மடிந்து போனதாக ஒரு கதை உண்டு. ரொம்ப ஆழமான கதை, அர்த்தம் பொதிந்த கதை, வாழ்க்கையின் வெற்றிக்கான சூட்சமங்களை பொதித்து வைத்திருக்கக்கூடிய கதை இது. வாழ்க்கையில் பெரிய சோகம் என்ன தெரியுமா? நீங்க திறமையோடு இல்லாமல் பிறப்பதல்ல, நீங்க திறமைகள் இருந்தும் தகுதிகள் இருந்தும் அதை உணர்ந்து கொள்ளாமல் இருப்பதுதான் வாழ்வின் மிகப்பெரிய சோகம். பலருக்கு அது வாய்க்காது. உணர்ந்து கொள்ளாமலேயே அந்த சிறிய பருந்தை போல மடிந்து போய்விடுவார்கள். வாழ்க்கையின் வெற்றிக்கான சூட்சமம் என்ன தெரியுமா? உங்கள் திறமைகளை உங்கள் தகுதிகளை கண்டடைவதுதான், உணர்ந்து கொள்வதுதான் வெற்றிக்கான முதல் படி. நீ அதை புரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த திறமை இருக்கு, எனக்கு இந்த ஆற்றல் இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பலரால் அப்படி உணர்ந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. ஏன் முடியாது? யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? நான் சொல்கிறேன், நாம் சுற்றி இருக்கக்கூடிய அந்த சமூக சூழல் இருக்குல்ல, அதுதான் மிக முக்கியமான காரணி. ஒரு பருந்தாக பிறந்தாலும் சுற்றி இருக்கக்கூடியவைகள் கோழி குஞ்சுகளாக இருக்கிற போது பருந்து கோழியாகிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எதிர்மறை எண்ணம் கொண்டவராக இருந்தால், விரக்தி மனம் படைத்தவராக இருந்தால், பொறாமை எண்ணம் கொண்டவர்களாக இருந்தால், தீய பழக்கமுடையவர்களாக இருந்தால் நாமும் அப்படி ஆகிவிடுகிறோம். இது உண்மை. தன்னம்பிக்கை புத்தகங்கள் பலவற்றில் குறிப்பிடுவது, உன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களின் சராசரி தான் நீங்கள். எண்ணத்தில், செயலில், லட்சியத்தில், கனவு காண்பதில் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தான் உங்கள் மீது தாக்கம் செலுத்துகிறார்கள். நீங்க அப்படி உட்கார்ந்து நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யார், நம்முடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது, நாம் எதற்காக நேரத்தை செலவிடுகிறோம் என்று எண்ணி பார்த்தாலேயே உங்கள் வெற்றிக்கான மதிப்பிடுதலை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களோடு பழகக்கூடாது. பலரும் சொல்வாங்க, எதிர்மறை எண்ணங்களோடு வாழாதே, அது உன்னை பாழ்படுத்தி விடும், எதற்கெடுத்தாலும் நெகட்டிவாக பேசாதே அப்படிம்பாங்க. நான் சொல்கிறேன், எதிர்மறை எண்ணங்கள் இருப்பதும் தவறு, எதிர்மறை எண்ணங்களோடு இருப்பதும் தவறு. அவர்கள் உங்கள் மீது தாக்கத்தை செலுத்தி விடுவார்கள். இன்னும் சொல்கிறேன், தீய எண்ணம் கொண்டவர்கள், தீய பழக்கம் கொண்டவர்கள் அதீத வேகத்தில் நம் மீது தாக்கத்தை செலுத்தி விடுவார்கள். கவனமாக இருக்க வேண்டும். நான் வெற்றிக்கான ரகசியம் குறித்து யோசிக்கையில் நண்பர்களை உங்களுக்கு சொல்வேன், நீங்கள் யாருடன் பழகுகிறீர்கள் என்பது எவ்வளவு முக்கியமோ, நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் யாருடன் பழகுகிறீர்கள் என்பது எவ்வளவு முக்கியமோ அப்படித்தான் யார் யாரையெல்லாம் தவிர்க்கிறீர்கள் என்பதும் முக்கியம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழலை தகவமைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிக்கான விதைகளை உங்களை சுற்றி நடுங்கள். உங்களுக்கான வெற்றிக்கான வெளிச்சம் வெகு விரைவில் உங்கள் கண்ணுக்கு புலப்படும் என கூறி விடைபெறுகிறேன். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம்.